ஒத்துழைப்பின் பேரில் தலைவருக்கு பக்கபலமாக இருந்து இந்த வருஷத்துல ஆயிரம் பேர் கண்தானம் கோவில்பட்டில பண்ணாங்கிறத இந்த விழிப்புணர்வு மூலயமா நம்ம உறுதிப்படுத்திக் கொள்வோம். அடுத்து நம்முடைய கண்தான இயக்கத்துல ரொம்ப ஆக்டிவா செயல்பட்டு இருக்கக்கூடிய தம்பி பிரசன்னா, அவர் லாஸ்ட் இயரா தீபாவளி அதுக்கு முன்னாடி ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி நம்ம சுற்று வட்டாரத்துல கண் பார்வை இழந்த ஒரு ஐநூறு பேரை ஐடென்டிபிகேஷன் பண்ணி அந்த பார்வையற்றோர் சங்கத்தின் மூலியமா அவங்கள அழைச்சி அவங்களுக்கு தேவையான கிட்டத்தட்ட ஒரு ஆளுக்கு மூவாயிரம் ரூபாய்க்கு ஒர்த்தான அந்த தீபாவளி பொருட்கள் எல்லாத்தையுமே இங்க நாங்க கண்தான இயக்கத்தின் மூலமா கொடுத்தோம். அதை சிறப்பாக ஏற்பாடு பண்ண பிரசன்னா அவரு வந்து ஒரு ஐந்து நிமிடம் உரையாற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் காலை வணக்கம். முதல்ல எல்லாரும் ஒரு தடவை கிளாப் பண்ணிக்கலாமா? வேகாத வெயில், ஒரு கிலோமீட்டர் நடக்க விட்டோம் எல்லாரையும். அப்ப ஃபர்ஸ்ட் ஒரு செல்ஃப் அப்ரிசியேஷன் நம்ம எல்லாத்துக்கும். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அரவிந்த் கண் மருத்துவமனைக்கு என்னோட மனமார்ந்த நன்றி. இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்ததற்கு நன்றி. இதே மாதிரி ஒரு கல்லூரியில போய் நாங்க விழிப்புணர்வு கொடுத்து அந்த விழிப்புணர்வு மூலமா ஒரு மாணவி அவங்க தாத்தா இறந்த விஷயத்தை எங்கிட்ட சொல்லி ஒரு கண்தானம் எடுத்தோம். எங்க எல்லாத்துக்கும் பெருமை அளிக்கிறதை விட அந்த மாணவிக்கு அவ்வளவு பெருமிதம். அந்த அந்த இடத்துல இறந்த வீட்டுல அவளோட ஒரு சொல் எல்லாரும் இது பண்ணி கண்தானம் பெற்று நாலு பேர் இன்னைக்கு அதனால பயனடைஞ்சாங்க. கோவில்பட்டி கண்தானத்துல நாங்க இதை ஆரம்பிக்கும் போது என்ன பண்ணோம்னா, கவுன்சிலர்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் ஃபர்ஸ்ட் கிரியேட் பண்ணோம். அதுக்கப்புறம் ப்ராமினன்டான ஏரியாஸ் எல்லாத்துலயும் வந்து கண் தானம் செய்திங்கிற போர்ட்ஸ் வச்சோம். இதே மாதிரி பல கல்லூரிகள்ல இருந்து எல்லாரையும் வரவழைச்சு ஒரு ஆயிரம் பேர் கொண்ட பேரணியை ஒரு தடவை நடத்தினோம். பள்ளிகள்ல வந்து போட்டிகள் இதெல்லாம் நடத்தி இதன் மூலமா விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். சரி சார், இதெல்லாம் கோவில்பட்டி கண்தான இயக்கம் பண்ணுச்சு, நீங்க என்ன சார் பண்ணீங்க அப்படின்னு கேட்கலாம். ஒரு மாறுதலா இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு என்னோட திருமணத்தின் போது கோவில் நம்ம கண்தானத்தை பத்தின ஒரு விழிப்புணர்வு கொடுக்கணும்னு சொல்லி வீட்டுல கேட்டான். யாராவது விடுவாங்களா? ஒரு சுபகாரியம் நடக்கிற இடத்துல நீ கண்தானத்தை பத்தி பேச போறியா அப்படின்னு சொல்லி எனக்கு ஃபர்ஸ்ட் வந்த முட்டுக்கட்டை. ஆனா விடலை. நானு யார் யாரை பிடிக்கணுமோ பிடிச்சு என்னோட ரிசப்ஷன்ல இதே மாதிரி என்னோட உறவினர்கள் மத்தியில கண்தானத்தை பத்தின ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணிட்டே இருந்தேன். இன்னைக்கு அதனோட ரிசல்ட் என்னோட உற்றார் உறவினர் யார் இறந்தாலும் சார் இவன் வந்துருவான், வந்தா முதல்ல எடுத்தோடனே கண்தான செய்தியான்னு தான் கேட்பான் அப்படின்னு சொல்லிட்டு நான் வர்றதுக்கு முன்னாடியே அங்க கண்ணுக்கு கண்தானத்துக்கு ரெடி பண்ணிடுறேன். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கும் ஒரு வாய்ப்பு எப்பயாவது கிடைக்கலாம். ஸோ இந்த வாய்ப்பு கிடைக்கணும்னா நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்க கையில எல்லாத்தையும் ஒரு நோட்டீஸ் இருக்கா? எல்லார் கைக்கும் ஒரு நோட்டீஸ் வந்திருக்கும். கைத்தட்டல் ஏன் குறையா இருந்ததுக்குன்னு காரணம் பார்த்தேன், கையில நோட்டீஸ் இருந்தனால தான் நிறைய பேர் கை தட்டல. இப்ப இன்னொரு தடவை கை தட்டலாமா?
அந்த நோட்டீஸ்ல யாரெல்லாம் கண்தானம் செய்யலாம், யாரெல்லாம் கண்தானம் செய்ய முடியாது, ரெண்டுமே வந்து அதுல குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதுல முதல் பிரதானம் என்னன்னா, அதுல தொடர்பு கொள்ள வேண்டிய நம்பர்ஸ். ஃபர்ஸ்ட் பேஜ்ல பாத்தீங்கன்னா நாலு நம்பர்ஸ் இருக்கு. அந்த நாலு நம்பரை நீங்க எப்ப வேணாலும் கூப்பிடலாம். நீங்க எப்ப கூப்பிட்டாலும் டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் அந்த நாலு நம்பர்ல ஏதாவது ஒரு நம்பர் கண்டிப்பா உங்களை அட்டன் பண்ணுவாங்க. நீங்க கண்தானத்தை பத்தின ஒரு தகவல் எங்களுக்கு தரீங்கன்னா அந்த கண்தானத்தை முழுக்க முழுக்க கூட இருந்து செய்து தரக்கூடிய கடமை கோவில்பட்டி கண்தான இயக்கத்துக்கு.